வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல செய்தி இருக்கு. குறிப்பா நம்மளோட மூத்த குடிமக்களுக்காக. சமீபத்துல வர ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும்னு நம்புறோம்.
ஆமாங்க, இந்த மாதிரி கவலைகள் நம்மில் பல பேருக்கு இருக்கு. ரொம்ப வருஷமா பார்த்து பார்த்து வச்ச வண்டி, இல்ல நம்ம சுதந்திரமா எங்கேயாவது போறதுக்கு உதவுற டிரைவிங் லைசன்ஸ், இதெல்லாம் திடீர்னு இல்லாம போயிடுமோன்னு ஒரு பதட்டம். ஆனா இனி அந்த கவலை தேவையில்ல. அதுக்கு ஒரு தீர்வு வந்திருக்கு. சரி, நாம இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை விளக்கமா பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த பழைய கார் பிரச்சனைனா என்ன, அப்புறம் அதுல உரிமையாளர்களுக்கு எப்படி ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, அதே மாதிரி லைசன்ஸ் ரினியூவல் விஷயத்துல என்ன தடை இருந்துச்சு, அதுக்கு உங்க உரிமை என்ன சொல்லுதுன்னு பாப்போம். கடைசியா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை தொகுத்து சொல்றோம்.
முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த பழைய கார் பிரச்சனை. குறிப்பா டெல்லி மாதிரி நகரங்கள்ல ரொம்ப வருஷமான கார்களை கட்டாயமா ஸ்கிராப் பண்ணணும்னு ஒரு பாலிசி இருந்துச்சு. இது பல பேரோட வாழ்க்கையில எவ்ளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இதுதான் நிலைமை. உங்க டீசல் கார் 10 வருஷத்துக்கு மேல பழசா இருந்தாலோ இல்ல பெட்ரோல் கார் 15 வருஷத்துக்கு மேல பழசா இருந்தாலோ அதை ரோட்ல ஓட்டக்கூடாது. நிறைய பேர் அவங்க ரொம்ப ஆசையா வச்சிருந்த கார்களை ஸ்கிராப் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இது பண ரீதியா மட்டும் இல்ல, மன ரீதியாவும் பெரிய கஷ்டத்தை கொடுத்துச்சு.
பல பெரியவங்களுக்கு அந்த கார் வெறும் ஒரு மெஷின் கிடையாது. அது அவங்களோட முதல் சம்பளம், பிள்ளைங்களை ஸ்கூல்ல கூட்டிட்டு போன வாகனம், அவசரத்துக்கு கை கொடுத்த நண்பன், இப்படி எத்தனையோ நினைவுகள் அதுல இருக்கும். அது அவங்க வாழ்நாள் சேமிப்புன்னு சொல்றதுல ஆச்சரியமே இல்ல. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த திடீர்னு பறிக்கும்போது வர்ற வலிய வார்த்தையால சொல்ல முடியாது. ஆனா இப்போ ஒரு நல்ல செய்தி, இந்த நிலைமை மாறிடுச்சு. கவலைப்பட்ட எல்லா உரிமையாளர்களுக்கும் ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, ஒரு முக்கியமான கோர்ட் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த ஒரு தீர்ப்பு இதுவரைக்கும் இருந்த எல்லா விதிகளையும் மாத்தி நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இனிமே உங்க பழைய காருக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
இந்த தீர்ப்போட முக்கியமான சாராம்சம் இதுதான். முன்னெல்லாம் உங்க காரோட வயசை வச்சுதான் அது சட்டப்படி ஓட்டலாமா கூடாதான்னு முடிவு பண்ணாங்க. ஆனா இந்த புதிய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, வயசு முக்கியம் இல்ல, காரோட ஃபிட்னஸ் தான் முக்கியம். அதாவது உங்க கார் நல்ல கண்டிஷன்ல இருக்கான்றது தான் இப்போ கேள்வி. வயசை மட்டும் காரணம் காட்டி உங்க காரை பறிமுதல் செஞ்சிருந்தா அதை திருப்பி தரணும்னு கோர்ட் சொல்லியிருக்கு.
இதுல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த புதிய தீர்ப்புல மூத்த குடிமக்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை திருப்பி தரும்போது 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு.
அப்போ இந்த ஃபிட்னஸ் இல்லனா தகுதின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்க கார் எந்த வயசா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு வேலிடான Fitness Certificate, அதாவது FC, அப்புறம் PUC certificate, அதாவது பொல்யூஷன் சர்டிபிகேட், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா உங்க கார் தகுதியான வாகனம். அதை யாரும் பறிமுதல் செய்ய முடியாது. இதுதான் இப்போதைய சட்டம்.
சரி, கார் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம், Driving License renewal. பல பெரியவங்க RTO ஆபீஸ்க்கு போகும்போது உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இனிமே ஓட்ட முடியாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தப்படுறாங்க.
இது நிஜமாவே நடக்கிற ஒரு விஷயம். ஒரு முறையான காரணமும் இல்லாம வெறும் வயசு மட்டும் காரணம் காட்டி லைசன்ஸை ரினியூ பண்ண மறுக்கிறது அநியாயம். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, சட்டம் உங்க பக்கம்தான் இருக்கு. ஆமாங்க, சட்டம் உங்களுக்கு என்ன அதிகாரத்தை கொடுக்குதுன்னு இப்போ நாம தெளிவா பார்க்கலாம். இனிமே யாரும் உங்க வயச காரணங்காட்டி உங்களை தடுக்க முடியாது. இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நம்ம மோட்டார் வாகன சட்டம் 1988 ரொம்ப தெளிவா சொல்லுது, டிரைவிங் லைசன்ஸை ரினியூ பண்றதுக்கு அதிகபட்ச வயது வரம்புன்னு எதுவுமே கிடையாது. நீங்க 70 வயசா இருந்தாலும் சரி, 80 வயசா இருந்தாலும் சரி, சட்டப்படி உங்களுக்கு உரிமை இருக்கு.
அப்போ 60 வயசுக்கு மேல லைசன்ஸை எப்படி ரினியூ பண்றது? இதோ ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள். முதல்ல நீங்க வண்டி ஓட்டுறதுக்கு உடல் ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் ஃபிட்டா இருக்கணும். அதுக்கப்புறம் ரினியூவலுக்கு அப்ளை பண்ணுங்க. ஆன்லைன்ல ஸ்லாட் கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. RTOல இருக்கிற சீனியர் சிட்டிசன் கோட்டாவை பயன்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்க லைசன்ஸ் அடுத்த 5 வருஷத்துக்கு ரினியூ ஆயிடும்.
ஆமாம், 60 வயசுக்கு அப்புறம் ஒவ்வொரு முறையும் உங்க லைசன்ஸ் 5 வருஷத்துக்கு செல்லுபடியாகும். அந்த 5 வருஷம் முடிஞ்சதும் நீங்க திரும்பவும் புதுப்பிச்சுக்கலாம். இது ஒரு தொடர்ச்சியான பிரக்கிரியை தான்.
சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒரு தடவை சுருக்கமா பார்த்துடலாம். நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் இவைதான். உங்க உரிமைகளை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
பாருங்க, ரொம்ப சிம்பிள். பழைய கார்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வயசை வச்சு பறிமுதல் பண்ணாங்க. ஆனா உங்களுக்கான புதிய உரிமை என்னன்னா, உங்க கார் எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஃபிட்டா இருந்தா வயசு ஒரு பிரச்சனையே இல்ல. அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் விஷயத்துல வயசாயிடுச்சுன்னு சொல்லி ரினியூ பண்ண மறுத்தாங்க. ஆனா உங்க புதிய உரிமை, நீங்க மெடிக்கலா ஃபிட்டா இருந்தா எந்த வயசுலயும் லைசன்ஸை ரினியூ பண்ணிக்கலாம்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம மூத்த குடிமக்கள் இன்னும் வசதியா மரியாதையா வாழ்றதுக்கு இந்த மாதிரி வேற என்னென்ன சட்டத்திட்டங்கள்ல மாற்றம் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த தகவல்கள் தேவைப்படுற உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.